ஏன் தெரியுமா? அவர் நம்முடைய சங்கீதமானவர், நம்முடைய அரணுள்ள கோட்டை அவர். துதிகளின் மத்தியில் வாசம் செய்கின்ற கடவுளை நம்ம என்ன செய்ய போறோம்? துதித்து பாடப் போகின்றோம். இசையோடு கூட இணைந்து அவர் எந்தன் சங்கீதமானவர்ங்கிற பாடலை இணைந்து நாம் பாடி ஆண்டவரை துதிப்போம். கரங்களை தட்டி நாம் பாடலாம். நமக்கு தெரிந்த பழைய பாடல். அவர் எந்தன் சங்கீதமானவர், அரணான கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர்கணங்கள் போற்றும் தேவன் அவரே. துதிகளின் மத்தியில் வாசம் செய்யும் தூதர்கணங்கள் போற்றும் தேவன் அவரே. வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் தீர்க்கும், வேண்டிடும் பக்தர்களின் குறைகள் தீர்க்கும் திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே. திக்கற்ற பிள்ளைகளின் தேவன் அவரே. அவர் எந்தன் சங்கீதமானவர். அவருடைய நாமத்தினால நம்ம கூடுகிற பொழுது அங்கு நம்ம மத்தியில் கடவுள் வருகிறார். அந்த நம்பிக்கையோடு பாடுவோமா? இரண்டு மூன்று பேர் எந்தன் நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில். இரண்டு மூன்று பேர் எந்தன் நாமத்தினால் இருதயம் ஒருமித்தால் அவர் நடுவில். இருப்பேன் என்றவர் நமது தேவன், இருப்பேன் என்றவர் நமது தேவன். இருகரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம், இருகரம் தட்டி என்றும் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர்.
வருகையில் அவரோடு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். அதற்கு இந்த பூமியில நம்முடைய வாழ்க்கை ஆண்டவருக்கு பிரயோஜனமானதாக இருக்க வேண்டும். அந்த நம்பிக்கையோடு, அந்த எதிர்பார்ப்போடு பாடுவோமா? வானவர் கிறிஸ்து நாமமதை வாழ்நாள் முழுவதும் போற்றிடுவோம். வானவர் கிறிஸ்து நாமமதை வாழ்நாள் முழுவதும் போற்றிடுவோம். வருகையில் அவரோடு இணைந்து என்றோ, வருகையில் அவரோடு இணைந்து என்றோ, வணங்குவோம், வாழ்த்துவோம், போற்றிடுவோம். வணங்குவோம், வாழ்த்துவோம், போற்றிடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர், அரணான கோட்டையுமா, ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். ஜீவனின் அதிபதியான அவரை ஜீவிய காலமெல்லாம் வாழ்த்திடுவோம். அவர் எந்தன் சங்கீதமானவர். அவர் என்னுடைய சங்கீதம் என்று பாடியிருக்கிறோம். கொஞ்ச நேரம் கண்களை மூடி, ஆண்டவரே நீர் என்னுடைய சங்கீதமாயிருக்கிறீர் ஐயா, நான் என் வாழ்நாள் முழுவதும் உம்மை போற்றுவேன் என்று சொல்லியிருக்கிறேன். நான் உம்மை போற்ற எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரே. எனக்கு கொஞ்சம் வாய்களை விரிவாய் திறந்து, ஆண்டவரே உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு ஸ்தோத்திரம்னு சொல்லி சொல்ல மாட்டீங்களா? உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரேன்னு சொல்லி ஆண்டவரை நம்ம துதிப்பதற்கு ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில செய்திருக்கக்கூடிய நன்மைகள் ஏராளம் ஐயா. ஆண்டவரே, நீர் கொடுத்த இந்த ஜீவியத்துக்காக நன்றி, நீர் கொடுத்த பலத்துக்காக நன்றி, நீர் கொடுத்த சுகத்துக்காக நன்றி, நீர் கொடுத்த குடும்பத்திற்காக நன்றி, நீர் கொடுத்த கணவருக்காக நன்றி, நீர் கொடுத்த மனைவிக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய பெற்றோருக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய படிப்புக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய வேலைக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய முதலாளிக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய சக தொழிலாளர்களுக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த தெருவுக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய அந்த வீட்டுக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய பக்கத்து வீட்டுக்காரருக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய எதிர்த்த வீட்டுக்காரருக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய சொந்தக்காரருக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய மாமியார் மாமனாருக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய நாத்தனாருக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய கொழுந்தனாருக்காக நன்றின்னு நம்முடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காரியங்களை நம்ம பார்க்கிற ஒவ்வொன்றையும் சொல்லி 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 ஆண்டவருக்கு நன்றி செலுத்தலாமே ஐயா. நீர் கொடுத்திருக்கக்கூடிய திருச்சபைக்காக நன்றி, நீர் கொடுத்திருக்கக்கூடிய ஐக்கியத்துக்காக நன்றி, உம்முடைய வேதத்தை படிப்பதற்கு எனக்கு ஒரு ஞானம் கொடுத்திருக்கிறீரே, ஸ்தோத்திரம் என்று சொல்லி, இந்த ஆராதனைக்கு வருவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தீரே, உமக்கு நன்றி என்று சொல்லி ஆண்டவரை நன்றியால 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 நம்ம இன்னும் அதிகமாய் ஆண்டவரை கனப்படுத்துகிறோம் ஐயா. நம்ம எப்பொழுதெல்லாம் ஆண்டவருக்கு துதி சொல்லுகிறோமோ, எப்பொழுதெல்லாம் ஆண்டவருக்கு ஸ்தோத்திர பலியிடுகிறோமோ, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் கடவுளை பிரியப்படுத்துகிறானே, கடவுளை பிரியப்படுத்துகிறவர்களாய் நீங்களும் நானும் மாற வேண்டும் என்று ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் ஐயா. ஆண்டவர் எதிர்பார்க்கிறார் ஐயா. ஒருவேளை நம்ம யாரேனும் ஒருவருக்கு என்னால துதிக்க முடியலைங்க, என்னால ஆண்டவரை புகழ முடியலைங்க, அதுக்கு ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு பிழை, ஏதோ ஒரு குற்றம், ஏதோ ஒரு மீறுதல் என்னை தடுக்கிறது என்று சொன்னீங்கன்னு சொன்னா, இதோ இந்த நேரத்துல ஆண்டவருடைய சமூகத்தில் அவைகளை அறிக்கையிடுங்க. இந்த நேரத்துல அவைகளை ஆண்டவருடைய சமூகத்தில் அறிக்கையிடுங்க. இதோ உங்கள் பாவங்கள் ரத்தாம்பர சிவப்பாயிருந்தாலும் அதை பஞ்சை போல மாற்றுகிற கடவுள் இருக்கிறார் ஐயா. அவரிடத்துல உங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீங்கள் அறிக்கையிடுங்கள். இதோ அறிக்கையிடுங்கள். நீங்கள் அறிக்கையிடுகிற பொழுது ஆண்டவர் அவைகளை உங்களுக்கு மன்னிக்கிறவராக இருக்கிறார். ஆண்டவர் உங்களுக்கு அவைகளை மன்னிக்கிறவர்களாக இருக்கிறார். இதோ வருத்தப்பட்டுமாய் பாரம் சுமக்கிறவர்களாய் நீங்கள் ஒருவேளை காணப்படலாம். இது என்னுடைய வாழ்க்கையில பாவம் இல்லை, ஆனா ஏதோ ஒரு பாரம் இருக்கிறது, ஒரு கவலை இருக்கிறது, ஒரு கஷ்டம் இருக்கிறது, ஒரு பிரச்சனை இருக்கிறது, கடன் பிரச்சனை இருக்கிறதுன்னு சொல்லி நீங்கள் புலம்புகிறவர்களாக இருப்பீர்கள் சொன்னா, இதோ உங்களுக்காக கடவுளுடைய வார்த்தை இப்படியாக வருகிறது. அவர் உங்களை விசாரிக்கிறவராய் இருக்கிறபடினால் உங்கள் கவலைகளை எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள் ஐயா. எல்லாவற்றையும் அவர் மேல் வைத்து விடுங்கள். நீங்கள் ஆண்டவரோடு பேசுகிற அருமையான நேரம். உங்களுடைய கவலைகள், உங்களுடைய கஷ்டங்கள், மனபாரங்கள், பிரச்சனைகள் எல்லாவற்றையும் நீங்கள் ஆண்டவரிடத்துல சொல்லுகிற ஒரு அருமையான நேரம் ஐயா. ஆண்டவரோடு பேசுங்கள். அவர் உங்களோடு பேசுவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார் ஐயா. அவர் உங்களோடு பேசுவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். நீங்கள் யாரையும் எந்த மனுஷனையும் பார்க்க வேண்டியதில்லை. கண்களை வானத்துக்கு நேராக ஏறெடுத்து ஆண்டவரே எனக்கு உதவி செய்யும் என்று சொல்லி, கர்த்தாவே நீர் எனக்கு என்னுடைய காரியங்களை எல்லாம் பொறுப்பெடுத்துக் கொள்ளும், என்னுடைய பிரச்சனைகள், என்னுடைய பாரங்கள், கவலைகள் எல்லாவற்றையும் உங்க சமூகத்துல நான் வைக்கிறேன் ஆண்டவரே. கர்த்தருடைய பர்வதத்துல எல்லாம் பார்த்துக் கொள்ளப்படும் என்று சொல்லி உம்மையே நான் தஞ்சமாய் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுவதற்கு நாம் பழகிக்கொள்ள வேண்டுமே. ஆண்டவரிடத்துல பேசுவோமா? ஆண்டவரிடத்துல பேசுவோமா? இதோ நீங்கள் உங்கள் விண்ணப்பங்களை, உங்கள் வேண்டுதல்களை ஸ்தோத்திரத்தோடு கூடிய ஜெபத்தினால வேண்டுதலினால் கடவுளுக்கு தெரியப்படுத்துங்கள் என்று வேதம் சொல்லி இருக்கிறது ஐயா. அப்படி நாம் தெரியப்படுத்துகிற பொழுது இதோ கடவுள் தருகிற மெய்யான சமாதானம், சந்தோஷம் உங்கள் இருதயங்களை ஆட்கொள்ளும் என்று எழுதியிருக்கிறதே. அந்த சந்தோஷத்தை இன்றைக்கு நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். அந்த சந்தோஷத்தை உங்களுக்கு தருவதற்கு ஆண்டவர் தயாராக இருக்கிறார் ஐயா. என்னுடைய சந்தோஷத்தையும் என்னுடைய சமாதானத்தையும் உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்ன கடவுள் இதோ உங்களுக்கு சந்தோஷமும் சமாதானமும் தருவதற்கு கடவுள் போதுமானவராக இருக்கிறார், தயாராக இருக்கிறார். அதை எத்தனை பேர் பெற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறீர்கள்? ஆண்டவரிடத்துல கேளுங்க, ஆண்டவரே எனக்கு உங்க சந்தோஷத்தை தாங்க, உங்க சமாதானத்தை தாங்க, நீர் தருகிற சமாதானத்தினால் நிரப்பப்பட்டவனாய் நான் வாழ்வதற்கு எனக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி கேளுங்க. ஒருவேளை இந்த பூமியில வாழ்கிற நாட்கள் கொஞ்சமாயிருக்கலாம், வாழ்கிற நாட்கள் அதிகமாயிருக்கலாம். அதான் வாழ்கிற ஒவ்வொரு நாளும் ஆண்டவருடைய சித்தத்தின்படி வாழ்கிறேனா, ஆண்டவருடைய சித்தத்தை செய்கிறவனாய் வாழ்கிறேனா, ஆண்டவருடைய பார்வையில் நன்மையானபடி வாழ்கிறேனா, ஆண்டவருக்கு பிரியமாய் வாழ்கிறேனா, ஆண்டவருக்கு சாட்சியுள்ளவனாய் வாழ்கிறேனா, ஆண்டவரே எனக்கு அதுக்கு உதவி செய்யும், அதற்கு எனக்கு உதவி செய்யும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிக்கிறதாக நம்முடைய ஒவ்வொரு நாளும் ஜெபமாயிருக்கிறது. ஆண்டவரே இந்த நாளை எனக்கு நீங்க கொடுத்துருக்கீங்க. இந்த நாள்ல உங்க திட்டத்தின்படி, உங்க சித்தத்தின்படி, உங்களுக்கு பிரியமுள்ள பிள்ளையா, உங்களுடைய உண்மை பறைசாற்றுகிற சாட்சியா நான் வாழணும் ஆண்டவரே, எனக்கு அதுக்கு சொல்லித்தாங்க, எனக்கு அதுக்கு சொல்லித்தாங்க ஆண்டவரேன்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் உடைய ஜெபம் அதுவாக தான் ஐயா இருக்கணும் ஐயா. ஏனென்று சொன்னா ஒரு நாள் வரப்போகிறது, ஒரு நாள் வரப்போகிறது. மத்திய ஆகாயத்துல எக்கால துனி முழங்க தூதர்கள் கூட்டத்தோடு கூட ஆண்டவர் பூமிக்கு மறுபடியும் வரப்போகிறார். அன்றைக்கு இதோ மலைகளே குன்றுகளே எங்கள் மேல் விழுந்து எங்களை மறைத்துக் கொள்ளுங்கள், ஜீவாதிபதி வருகிறார் என்று சொல்ல போகிறோமா? அல்லது இதோ வானம் திறந்திருக்கிறதை கண்டேன், பிதாவானவருடைய வலது பாரிசத்தில் இருக்கிற குமாரனை கண்டேன், இதோ இன்றைக்கு நான் எடுத்துக்கொள்ளப்பட போகிறேன், இன்றைக்கு எனக்கு முடிசூட்டும் விழா, இதோ இன்றைக்கு எனக்கு வெண்வஸ்திரம் கொடுக்கப்பட போகிறது என்று நாம் சொல்ல போகிறோமா? நாம் எந்த கூட்டத்தில் வரப்போகிறோம்? நாம் எந்த கூட்டத்தில் வரப்போகிறோம்? ஒருவேளை ஆண்டவர் பூமியில கேட்ட ஆதாமை பார்த்து கேட்ட கேள்வி இல்லையா, இன்றைக்கு நீ எங்கே இருக்கிறாய், நீ எங்கே இருக்கிறாய் மகனே, எங்கே இருக்கிறாய் மகளே என்று ஆண்டவர் இன்றைக்கும் நம்மை பார்த்து கேட்டுக்கொண்டே இருக்கிறார். ஒருவேளை ஆண்டவரிடத்துல, ஆண்டவரே, ஆண்டவரே, நான் உம்மண்டை வருகிறேன், நான் உம்மண்டை வருகிறேன் ஐயா, உம்மண்டை நான் வருகிறேன். என்னுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷத்தையும் நான் உங்ககிட்ட தர்றேன் ஆண்டவரேன்னு சொல்லி சொல்லுவோமா? ஒருவேளை நமக்கு தெரிந்த ஒரு பாடல், எல்லாரும் என் கூட இணைந்து இந்த பாடலை பாட போறோம். ஆண்டவரே, நான் உங்ககிட்ட வர்றேன் ஆண்டவரே, உங்ககிட்ட வர்றேன் ஆண்டவரே. என் வாழ்க்கையினோட ஒவ்வொரு நகர்வும் பரத்துக்கு ஏறுகிற படிக்கட்டுகளாக மாறட்டும், பரத்துக்கு ஏறி வருகிற படிக்கட்டுகளாக எனக்கு மாத்தித்தாங்க ஆண்டவரே. என் வாழ்க்கையில எவ்வளவோ நன்மைகளை நீங்க கொடுத்திருக்கீங்க, நீங்க கொடுத்திருக்கக்கூடிய நன்மைகள் அனைத்தையும் உங்களுக்காக நான் செலவிடுகிறவனாய் மாறணும். இந்த பூமியில அன்பை விதைக்கிற தூதுவனாக நான் மாற வேண்டும் ஐயா. இவ்வளவையும் நான் செய்து ஆண்டவனே, தேவனே, நான் உமது அண்டையில இன்னும் நெருங்கி சேரணும் ஆண்டவரே, அதுதான் என்னுடைய ஆவல் இந்த பூமியில என்று சொல்லி என்னோடு கூட இணைந்து நீங்களும் ஜெப நிலையில் இந்த பாடலை என்னோடு கூட சேர்ந்து சொல்லுவீர்களா? பரத்துக்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணுமையா எந்தன் தேவனே. மறுபடியும் உண்மையான மனசோடு சொல்லுவோமா? பரத்துக்கேறும் படிகள் போலவே என் பாதை தோன்ற பண்ணுமையா எந்தன் தேவனே. கிருபையாக நீர் எமக்கு தருவதெல்லாம் உமதண்டை, கிருபையாக நீர் எமக்கு தருவதெல்லாம் உமதண்டை, அருமையாய் என்னை அழைத்து அன்பின் தூதன் ஆகச் செய்யும், அருமையாய் என்னை அழைத்து அன்பின் தூதனாக செய்யும் தேவனே, நான் உமதண்டையில் இன்னும் நெருங்கி சேர்வதே நாவல் பூமியில்.
இன்னோ நெருங்கி சேர்வதே என் ஆவல் பூமியில். நல்ல தகப்பனே, இந்த பூமியில் எங்களுடைய ஆவல் உம்மை நெருங்கி சேருவது என்று நாங்கள் பாடியிருக்கிறோம். உம்முடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினால நாங்கள் துணிவு கொண்டவர்களாய் உம் முன் வந்து நிற்கிறோம். எங்கள் ஜெபத்தை நீர் ஏற்றுக்கொள்ளும். எங்கள் வாழ்க்கையில் காணப்படுகிற களைகளை எல்லாம் நீர் பிடுங்கி போடும். எங்கள் வாழ்க்கையில் கிளை பரப்பி இருப்பதையெல்லாம் நீர் நறுக்கி போடும். கர்த்தனே, நீர் எங்களை காத்து சுத்திகரியும். செடியாகிய இயேசு கிறிஸ்துவுக்குள் நாங்கள் நிலை பெற்றிருக்கிற கொடிகளாய் எங்கள் வாழ்க்கையை மாற்ற எங்களுக்கு சொல்லித்தாரும். பாரங்களை எல்லாவற்றையும் நீக்கி போடும். உங்கள் சமூகத்தில் கொட்டி இருக்கிறோம். நாங்கள் உமக்கு உண்மையாய் வாழ்வோம் என்று தீர்மானம் எடுத்திருக்கிறோம். அந்த தீர்மானத்தில் உறுதியாயிருக்க எங்களுக்கு சொல்லித்தாரும். எந்த நாளில் எங்களுடைய வாழ்வின் முடிவோ அல்லது உம்முடைய வருகையோ எது முதலாவது சம்பவிக்குமோ அந்த நாளில் நாங்கள் உம்மண்டை வரவும் ஆண்டவரே. அதற்கு எங்களை தகுதியுடையவர்களாய் மாற்றும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். அமர்ந்து கொள்வோம்.